தோள்பட்டை வலி இருக்குதுங்க டாக்டர், எப்படி வீட்டிலேயே இருந்து சிம்பிளான வழிமுறைகளை தோள்பட்டை வலியை குறைத்து கொள்ளலாம்? இதை இன்னொரு ஆங்கிள்லையும் பார்க்கலாங்க. குறைத்து கொள்வதை விட இருக்கிற வலியை அதிகப்படுத்தாமல் இருப்பதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தோள்பட்டை அப்படிங்கிறது ஒரு பந்து கிண்ண மூட்டு. கையை இப்படி மேலே கொண்டு போக முடியும், பின்னாடி கொண்டு போக முடியும், ட்ரெஸ்ஸு கழட்டுற கொண்டு போகிறோம், கையை மேலே தூக்கி ஒரு பொருள் எடுக்கிறோம். ஸோ இது பந்து கிண்ண மூட்டு, எல்லா பக்கம் சுற்றும். ஸோ அப்போ ஒரு மூட்டில் வலி வந்தாலே முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த மூட்டை அதிகமான அசைவு கொடுக்காம இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அப்போ எதுவுமே பண்ணக்கூடாதாங்க டாக்டர் அப்படின்னு கேட்டோன்னா, அப்படி இல்லை, செய்யலாம். பட் நம்ம ரொம்ப இப்படி திருப்பி திருப்பி கொண்டு போகிறது, ரொம்ப மேலே தூக்கி ஏதாவது வெயிட் தூக்கணும்னு நினைக்கிறது, இல்லை விளையாடுறவங்க சின்ன வயசு இருக்கிறவங்க விளையாட அந்த வலியோடையே நான் விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லி விளையாடுறது, இதை குறைத்து கொண்டா இருக்கிற சின்ன ப்ராப்ளம் அதிகமான வலியாகாமல் இருக்கும். ஸோ அப்போ அந்த வலியை குறைப்பதற்கு முதல் எளிய வழிமுறை என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மூமெண்ட்டை குறைத்து கொண்டு அன்றாட வேலைகளை செய்யலாம், அத்தியாவசியமான வேலைகளை செய்யலாம். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணுற ஆக்டிவிட்டீஸ், அதிகமாக பளு கொடுக்கக்கூடிய அதிகமான மூமெண்ட், அசைவு கொடுக்கக்கூடிய ஆக்டிவிட்டீஸை பண்ண வேண்டாம்.